Hi friends, praise Lord. இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ண விரும்புகிற ட்ரூத் என்னென்னு பார்த்தீங்கன்னா, one of the best gift, ஆண்டவர் நமக்கு கொடுக்குற ஒரு பெஸ்ட் கிஃப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்நிய பாஷையில் நம்ம ஜெபிக்கிறது. ஆஹ் இது நிறைய பேருக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம், இது என்னன்னு தெரியாமல் இருக்கலாம், இந்த அனுபவங்கள் இல்லாமல் இருக்கலாம். பட் இந்த வீடியோ யாருக்காகன்னு சொன்னால், இந்த அனுபவத்தை விரும்புகிறாங்க, ஆனால் எனக்கு அது கிடைக்கல, அப்புறம் இந்த அனுபவம் எனக்கு பெற்றிருக்கேன், ஆனால் இன்னும் நான் அதில் வளரல, இதில் சில சந்தேகங்கள் இருக்குது அப்படின்றவங்கள நான் இன்னும் இந்த அந்நிய பாஷை ஜபத்தில் என்கரேஜ் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கு பேசிக்காக ஒரு வசனம் பார்த்தீங்கன்னா, ஒன்று கொரிந்தியர் பதினாலு நாலில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான் அப்படின்னு சொல்லியிருக்கு. ரோமர் எட்டு இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா, நாம் வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னன்னு தெரியாததுனால பரிசுத்த ஆவியானவர் நமக்காக வேண்டுதல் பண்ணுகிறார் அப்படின்னு இருக்கு. ஸோ நிறைய நேரம் நமக்கு ஜெபிக்க தெரில, ஜெபிக்கணும்னு தெரியுது, ஆனால் எப்படி ஜெபம் பண்ணுறதுன்னு தெரில. ஜெபிக்கணுன்ற ஒரு பாரம் வருது, ஆனால் என்னால் பண்ண முடியல. ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரணும்னு நினைக்கிறேன், ஆனால் வளர்ச்சி இல்லை அப்படின்றவங்களுக்கு உதவுறதுக்காக கொடுக்கப்பட்ட வரம் தான் அந்நிய பாஷை. அது விசுவாச வரம். எப்படின்னா, விசுவாசத்தின் அடிப்படையில் செயல்படுற வரம். எனக்கு ஏதாவது ஃபீல் ஆனால் தான் நான் அந்நிய பாஷையில் பேசுவேன், எனக்கு ஏதாச்சும் ஃபீல் ஆகணும் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணக்கூடாது. ஏன்னா அது ஃபீலிங்ஸ் பேஸ் பண்ணி இல்லை, ஃபெய்த் பேஸ் பண்ணி இருக்குது. நம்பிக்கையாக பரிசுத்த ஆவியானவரே என்னை நிரப்புங்க, எனக்குள்ளே வாங்க, எனக்குள்ளே இருந்து நீங்கள் வேண்டுதல் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள், எனக்கு இந்த அந்நிய பாஷையை கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, வாஞ்சையாக கேட்குற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் நிரப்ப வல்லமையுடையவராக இருக்கிறார். ஆஹ் இந்த வீடியோவினுடைய முடிவிலே ஒரு சின்ன ஜெபத்தில் என் கூட சேர்ந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்ந்து ஜெபம் பண்ணலாம். நல்ல ஆண்டவரே, இந்த வீடியோவை கேட்டு விசுவாசத்தோடு அந்நிய பாஷையை பெற்றுக்கொள்ளும்படி ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காகவும் இயேசுவின் நாமத்தினால பரிசுத்த ஆவியின் வரம் அவர்கள் மேலே இறங்கும்படி, அவர்கள் அதை பெற்றுக்கொள்ளும்படி, அந்நிய பாஷையில் பேசும்படி நான் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். அவர்கள் விசுவாசம் வளர, பரிசுத்தம் வளர, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர இயேசுவின் நாமத்தில் அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். பலப்படுத்தும். நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். So God bless you. விசுவாசத்தோட அந்நிய பாஷையில் பேசுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் நிச்சயமாக வளருவீங்க. Thank you.